வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஓரளவுக்கு நம்ம அங்கே டிசி விலாக் ரிவ்யூல பேசிட்டோம். ஸோ பிக்பாஸ் பஞ்சாயத்துல சாச்சனா ஒரு குட்டிச்சாத்தான் சொன்னதுலேருந்து, இது பேரே இல்லாத பேய் அப்படின்னு சொன்னதுலேருந்து எல்லாமே சுவாரஸ்யம். இப்போ நான் ரஞ்சித்தை பாராட்டுறதா, நான் கண்டென்ட் கொடுக்குறேங்கிற பேர்ல மஞ்சரி எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுட்டு இருந்ததை பாராட்டுறதா, அதே போல அதுக்கு எதிர்வினை ஆற்றிய நம்ம சௌந்தர்யா பத்தி பேசுறதா, ஜாக்குலின் வந்து எனக்கு பருப்பு பால் தனியா கொடுத்துருக்கேன், வெங்காய தக்காளிலாம் கொடுத்துருக்கேன், நான் தனியா பருப்பு பாயசம் வச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்டதாகட்டும். ஸோ எல்லாமே வந்து ஒரு அதாவது கண்டென்ட் கொடுக்குறவங்கள பாராட்டுங்க. அது மஞ்சரியா இருந்தாலும் சரி, சௌந்தர்யா இருந்தாலும் சரி. ஸோ நமக்கு சும்மா இல்லாமல் ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க இல்லையா, அதை வந்து நெகட்டிவ் ஆக்கி இதுல வந்து ஒரு இது அது பண்ணி இப்படி பண்றது அப்படி பண்றதுங்கிறது வந்து ரொம்ப அநியாயமா இருக்கு. ஸோ அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இங்க. அநியாயத்துக்கு பண்றீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி.